சிக்கன் எப்படி ஈஸியாக பண்ணலான்னு சொல்கிறேன். இந்த மாதிரி வட்டை வச்சுக்கணும். நீங்கள் இதுக்கு என்ன சொல்லுவீங்க? நாங்கள் வட்டைன்னு சொல்லுவோம் இதுக்கு. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சிக்கன் அம்மா கழுகி வச்சிட்டாங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. வெறும் வெங்காயம், இதுக்கு தேவையானது வெங்காயம், அப்புறம் சிக்கன் மசாலா, இவ்வளோதான். குருமிளகுத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், இவ்வளோதான். இதில் காமிங்க, பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டேன். லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். கரண்டியெல்லாம் எடுத்து வைக்கோங்க நீங்கள் தான் சமைக்கிறவங்களுக்கு. எங்கே கரண்டி? ஆனால் தேடிட்டு தேடிட்டு ஆஃப் பண்ணுங்க. இதை நல்லா வணக்கிக்கலாம். கரண்டியெல்லாம் சமையல் பண்ணுறவங்களுக்கு எடுத்து வைக்காம எங்கள் அம்மா நின்று கேமரா பிடிச்சிட்டு இருக்குது. இன்னைக்கு தாங்க கிச்சனுக்கே நான் வந்திருக்கேன். எங்கள் அம்மா தான் சமையல் எல்லாம் காலையில் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் எங்கள் அம்மா தான் பண்ணி கொடுப்பாங்க. இன்றைக்கி தான் கிச்சன் பக்கமே நான் வந்திருக்கேன். சரி, சிக்கன் நான் நல்லா செய்வேன்னு சொல்லி எங்கள் அம்மா செய்ய சொன்னாங்களா, அதனால் செய்கிறேன். ஒன் டே விலாக் போடுறோம் நாங்கள். காலையிலேருந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம் வீட்டில் அப்படின்னு இன்னொரு நாள் போடுறேன். நல்லா வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் நல்லா வணங்கட்டும், அப்புறம் சொல்கிறேன் இருங்க. அப்புறம் எங்கள் டிட்டு எப்பவுமே நாங்கள் சிக்கன் செய்யும்போது இப்படி தான் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பான். எப்படா சிக்கன் செய்வாங்க, எனக்கு கொடுப்பாங்க அப்படின்னு. டிட்டு சீச்சி வேணுமா, சீச்சி வேணுமா, மம்மு வேணுமா, அப்படியே மம்மு வேணுமான்னு கேட்டால் வாயை அசைக்கிறது. ஏ டிட்டு சோறு வேணுமா, சோறு வேணுமா? பாருங்க, சோறெல்லாம் போட்ட சோறு திங்கல, சோறு வேணுமாம்மா உனக்கு. கேக்கு செஞ்சு எல்லா பாத்திரம் அழுக்கு பண்ணிட்டு எங்கள் அம்மா கழுவிட்டு இருக்காங்க பாருங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
வீடியோவே நாங்கள் எடுக்கிறது இல்லைங்க, ரொம்ப நாள் ஆச்சு. கொஞ்சம் ஃபீவராக உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சா, சோம்பேறித்தனமாக இருக்குது வீடியோ எடுக்கிறக்கே. ரெடியாகி எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. கருவேப்பிலை போட்டு நல்லா வணங்கிட்டோம். வெங்காயமும் கருவேப்பிலும் வணங்கிருச்சு. இப்போ சிக்கன் மசாலா போடுறேன். தக்காளி போடுறது போட மாட்டாங்க இதில். சிம்பிளாக செய்கிறதுமா, ஈஸியாக சிக்கன் ஃப்ரை ஈஸியாக செய்கிறது. சிக்கன் மசாலா போட்டாச்சு. மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. எங்கள் அம்மா சைடில் சொல்லி லைட்டாக மஞ்சத்தூள். மல்லித்தூள் தானே? மல்லித்தூள் 2 ஸ்பூன். 2 ஸ்பூன் 3 போடுறேன்னு நினைக்காதீங்க, அதில் கொஞ்சமாக தான் வரும். ஸ்பூனில் ஃபுல்லாக வர மாட்டேங்குது. இதெல்லாம் நல்லா வணக்கிக்கணும். கரம் மசாலா எங்க? இதா இதான் கரம் மசாலாவா? கரம் மசாலா 1 ஸ்பூன். குருமிளகு பொடி இருக்குல்ல, காரம் போதும் இல்லைம்மா? சிக்கன் 2-3 டைப்பில் செய்வோம். இது வந்து ஈஸியாக இன்னைக்கு கொஞ்சமாக எடுத்தனால இன்னைக்கு இந்த மாதிரி செய்கிறோம். தேங்காய் அரைச்சி ஊற்றியும் செய்வோம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி எல்லாம் போட்டு அந்த மாதிரியும் செய்வோம். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரம் ஆகணுங்கிறதுக்கு வேண்டி இது நல்லா இருக்கும். அதனால இந்த மாதிரி செஞ்சுட்ருக்கோம். நல்லா வணக்கிக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சிம்பிளாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் வணங்கிருச்சு. இப்போ சிக்கன் போடலாம்.
10 நிமிஷம் இந்த மாதிரி வணக்கிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு இந்த மாதிரி வணக்கிக்கோங்க. 10 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். 10 நிமிஷம் மூடி இருக்கட்டும். இந்த பக்கம் கேக் ஆயிட்டிருக்கு. குழந்தைங்க வரும்போது கேக் கேட்பாங்க, அதனால செஞ்சு வச்சுருக்கேன். பாருங்க, சரியான மழை எங்கள் ஊரில் தான். சரியான மழை. எங்கள் அப்பா குழந்தைகளை கூப்பிட போயிருக்காங்க. பாவம், மழையில் நனைஞ்சிட்டு வருவாங்க. ரெயின் கோட் கொண்டு போயிருக்காங்க. எப்படி வருவாங்கன்னு தெரியல குழந்தைங்க. பாருங்க, தண்ணி ஊற்றாம சும்மா கொஞ்ச நேரம் மூடி வச்சேன். தண்ணி ஊற்றாம இப்படியே எண்ணெயிலேயே வேக வைக்கலாம். எதுவுமே போடல, இஞ்சி பூண்டு போடல, தக்காளி போடாமல் வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு செஞ்சு பாருங்க. சூப்பராக இருக்கும். இப்படி செஞ்சு பாருங்க ஒரு நாள். தண்ணி ஊற்றலாம். பரவாயில்ல, ஒரு டம்ளர் தண்ணி எடுக்கணும். தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக கிரேவி மாதிரி வேணும், அதனால தான் தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஒரு கிளாஸ். தண்ணி ஊற்றி கொஞ்சம் வதக்கிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். ஒரு கால் மணி நேரம் வேகட்டும் சிக்கன். பாருங்கள், சிக்கன் கிரேவி ஆயிடுச்சு. லைட்டாக பெப்பர் தூள் போட்டுக்கலாம். லைட்டாக பெப்பர் தூள் போட்டு
எனக்கு அம்மா விட்டு மாற்றிக்கலாம்.
அம்மா மீனை மாற்றிடுங்க. ஐயோ, பெப்பர் தூள் போட்டு சிக்கன் குழம்பு ரெடி.
இது என்னோட பேரன், அது உங்களோட பேரன், எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
நான் எடுக்கட்டா?